தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Ariyalur மாவட்டம் பெரிய திருக்கோணம் ஸ்ரீ மத்தியார்ஜுனேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இந்த காணொலி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சிவோகம் யாவற்றையும் கடந்து ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாகி தாங்கள் உலகில் வாழும் உயிர்கள் துன்பம் நீங்கி இன்பம் அடைந்து உய்யும் வண்ணம் தன் கடந்த நிலையிலிருந்து இறங்கி இந்த உலகில் பல ஊர்களில் பல பெயர் கொண்டு விளங்குகிறார் சிவபெருமான். அப்படி நம் சோழ நாடு தெய்வீக திருக்கோவில்கள் நிறைந்த புண்ணிய பூமியாகும். சோழ மன்னர்களில் தலை சிறந்து விளங்கிய ராஜராஜ சோழனின் தலைநகரான தஞ்சாவூருக்கும் அவன் மகன் ராஜேந்திர சோழனின் தலைநகராக விளங்கிய கங்கை கொண்ட சோழபுரத்திற்கும் நடுவே கொள்ளிடம் ஆற்றின் கிளை நதியாக திகழும் மருதை ஆற்றின் கரையில் அமைந்திருக்கும் வரலாற்று சிறப்புடைய தலம்தான் மதுராந்தக சோழபுரம் என்னும் பெரிய திருக்கோணம். மாவட்ட தலைநகரான அரியலூரிலிருந்து சரியாக பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த பெரிய திருக்கோணம் என்னும் கிராமத்தில் பரிவார சகிதராக ஸ்ரீ பிரகத குஜாம்பிகை உடனுரை ஸ்ரீ ஆதி மத்தியார்ஜுனேஸ்வரர் சுவாமி என்னும் திருநாமம் கொண்டு வேண்டத்தக்கது அறிவாய் நீ, வேண்ட முழுவதும் தருவாய் நீ என்னும் வார்த்தைக்கு இணங்க இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டோர்க்கு வேண்டும் வண்ணம் அருளை அள்ளி தந்து நம்மை வழிபட்டவர்களுடைய துன்பத்தை துடைத்து இன்பம் நல்கிடும் கருணாமூர்த்தியாக எழுந்தருளி சுமார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆண்டுகளாகிறது. ஆம், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திர சோழன் பெயரில் அவருடைய மகனான முதலாம் ராஜாதிராஜன் காலத்தில் கட்டப்பட்டதுதான் இந்த ஆலயம். கல்வெட்டு சிறப்பு இந்த ஆலயத்திற்கு நிறைய உண்டு. சோழர் காலத்தில் பெரிய திருக்கோணம் மற்றும் செட்டி திருக்கோணம் ஆகிய இரண்டு ஊர்களுமே ஒரே ஊராக மிகப்பெரிய வணிக நகரமாக திகழ்ந்திருக்கிறது. அப்பொழுது இந்த ஊரின் பெயர் திருக்குன்றம் என்பதாகும். ஆனால் ராஜேந்திர சோழன் தனது கங்கை வெற்றியின் நினைவாக கிபி ஆயிரத்தி இருபத்தி ஏழில் கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் மாபெரும் வீர திருநகரை அமைத்து அங்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்னும் மிகப்பெரிய கலைக்கோவிலை கட்டினார். அத்துடன் தஞ்சாவூரில் இருந்த தலைநகரத்தை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றி அமைத்தார். இதனால் திருக்குன்றம் மற்றும் இந்த ஊரை சுற்றி அமைந்துள்ள விக்கிரமங்கலம், உடையவர் தீயனூர், ஸ்ரீபுரந்தான், கோவிந்தபுத்தூர் ஆகிய ஊர்கள் முக்கியத்துவம் பெற்றன. அதே போல பெருமாள் கோவில்களும் கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இன்றையிலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திர சோழன் பெயரில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலின் பெயர் ராஜேந்திர சோழ விண்ணகர் அழகிய மணவாளர் என்பதாகும். அழகிய மணவாளர் என்னும் சவுந்தரராஜ பெருமான் கோவிலையும் கட்டி வழிபட்டிருக்கிறார்கள் சோழர்கள்.
இவ்வாறு சோழ பெருவேந்தன் கங்கை கொண்ட ராஜேந்திர சோழன் பெயரில் மதுராந்தகபுரம் என்னும் மாபெரும் நகரத்தை அமைத்து இங்கு தந்தை பெயரில் மூன்று கோவில்களையும் அவருடைய மகன் ராஜாதிராஜன் கட்டினான் என்று கூறுகிறது இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டு. ஸ்ரீ மத்தியார்ஜுனேஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்திருக்கும் நுழைவு வாயிலில் இருக்கும் அந்த பிரம்மாண்டமான வளைவு மிக பொலிவுற கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அதனை கடந்து உள்ளே வந்தால் கொடிமரமும் நந்தி பகவானும் அருள்கிறார்கள். நந்தி பகவானை வணங்கிவிட்டு ஆலயத்தின் உள்ளே செல்ல வேண்டும்.
இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற அடுத்த நாள் நாம் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்ததால் இந்த ஆலயத்தில் இருக்கும் உற்சவ திருமேனிகள் எல்லாம் அழகுற அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பாக காட்சியளித்தது. இவற்றை காண ஆயிரம் கண்கள் வேண்டும். இவ்வளவு சிறப்பான உற்சவ மூர்த்தங்களை எல்லாம் நாம் பார்க்க போகிறோம் என்று முன்னமே எனக்கு தெரிந்திருந்தால் சப்த ரிஷிகளுள் ஒருவரான கௌதம முனிவரிடம் எமக்கும் ஆயிரம் கண்கள் வேண்டும் என்று வரத்தை வாங்கி கொண்டு இந்த ஆலயத்திற்கு நான் வந்திருப்பேன். இவ்வளவு அற்புதமான உற்சவ திருமேனிகளை இவ்வளவு அருகில் இருந்து பார்ப்பதற்கும் ஒரு புண்ணியம் வேண்டும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது அன்று. ஆலயத்திற்கு உள்ளே நுழைந்தவுடன் மகா மண்டபம், அர்த்த மண்டபம் ஆகியவை அமைந்திருக்கிறது.
இவற்றுள் அர்த்த மண்டபமும் கருவறையும் சற்றே உயரமாக காணப்படுகிறது. அந்த கருவறைக்கு உள்ளே திருமண வரம், குழந்தை வரம், நோய் நொடியில்லாத வாழ்வு, பதினாறு வகையான செல்வங்கள் என்று நாம் கேட்ட அனைத்தையும் உடனே அருளும் ஈசன் சிவலிங்க சொரூபமாக ஸ்ரீ மத்தியானேஸ்வரர் என்னும் திருநாமம் கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இவரை வழிபட்ட பிறகுதான் அன்னையின் தனி கோவிலுக்கு செல்ல வேண்டும். அன்னை இங்கு தனி கோவிலில் அருள் புரிகிறாள். அதாவது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அனைத்து கோவில்களிலுமே அன்னைக்கு தனி கோவில் அல்லது தனி சன்னதி அமைப்பது என்பது அப்போதைய நடைமுறையில் இருந்திருக்கிறது. தனி கோவிலில் அன்னை பிரகத் குஜாம்பிகை என்னும் திருநாமம் கொண்டு நின்ற திருக்கோலத்தில் அபய அஸ்த முத்திரையோடு அருள்பாலிக்கிறாள். அழகொழுகும் திருவுருவம். அன்னையின் அழகை அப்படியே அள்ளி பருகலாம். இவ்வளவு அழகாக சிற்பத்தை செய்த அந்த சிற்பிக்கு தலை வணங்கிவிட்டு அன்னையை வணங்கியதோடு அன்னையின் ஆலயத்தை விட்டு வெளியே வரலாம். அன்னையின் சன்னதியின் திருக்கோஷ்டங்களிலே இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்று முப்பெரும் தேவியர்களும் அருள்பாலிக்கிறார்கள். இவர்களையெல்லாம் வணங்கிவிட்டு சென்றால் இடதுபுறமாக நவகிரக நாயகர்களுக்கான தனி கோவில் அமைந்திருக்கிறது. அன்னை கோவிலின் கருவறை விமானத்தில் மிக நேர்த்தியான கலைநயம் மிக்க சிற்பங்கள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிற்பங்களுக்கு தகுந்தாற்போல பஞ்ச வர்ணங்கள் தீட்டப்பட்டு அழகுற காட்சியளிக்கிறது அன்னையின் தனி சன்னதி.
அன்னையின் கோவிலுக்கு அருகில் அமைந்திருக்கும் நவகிரக நாயகர்களை வணங்கிவிட்டு அவர்களுக்கு இடதுபுறமாக பார்த்தோமேயானால் அங்கு சூரியன், சந்திரன், கால பைரவர் ஆகிய மூவருக்கும் தனி சன்னதி ஒன்று அமைந்திருக்கிறது. அவர்களையும் வணங்கிவிட்டு ஆலயத்தின் கொடிமரத்தின் அருகே வந்தால் அதற்கு இடதுபுறமாக நால்வர் சன்னதியில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் ஆகியோரையெல்லாம் வழிபடலாம். இவர்களை வணங்கிவிட்டு வலதுபுறமாக ஆலயத்தின் கோஷ்டத்தில் நர்த்தன கணபதி அருள் புரிகிறார். அவரையும் கண்டு தொழலாம். அதற்கு அடுத்தாற் போல சப்த மாதர்களை கண்டு வணங்கலாம். சப்த மாதர்கள் சன்னதிக்கு எதிரிலேயே தட்சணாமூர்த்திக்கும் தனி சன்னதி ஒன்று அமைந்திருக்கிறது. தட்சணாமூர்த்தியை வழிபட்ட பிறகு ஆலயத்தின் இடதுபுறமாக தனி கோவிலில் ஸ்ரீ கணபதி அருள் புரிகிறார். கணபதியை வணங்கிவிட்டு சற்றே நடந்தோமேயானால் இடதுபுறமாக வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரும் அருள் புரிகிறார். அவரையும் வணங்கிய பிறகு சனி பகவானின் மனைவியான ஜேஷ்டா தேவியை காணலாம். ஜேஷ்டா தேவி இங்கு தனி சன்னதியில் அருள் புரிகிறாள். இத்தலத்து ஜேஷ்டா தேவியை வணங்கினால் எப்பேற்பட்ட சனி தோஷத்திலிருந்தும் விடுபடலாம் என்று சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். உண்மைதான். என்னுடைய பக்தர்களை நீங்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என்ற உத்தரவு ஓம் கவர்மெண்டிலிருந்து சனி பகவானுக்கு வரும்பொழுது சனி பகவானால் என்ன செய்ய முடியும்? பெரிய திருக்கோணம் மற்றும் செட்டி திருக்கோணம் ஆகிய பகுதியில் இருந்த கோவில்களையெல்லாம் ஆட்சி செய்த வணிக நகர சபையும் சோழ மன்னர்களும் பாண்டிய மற்றும் விஜயநகர பேரரசர்களும் அரியலூர் பாளையக்காரர்களும் கொடைகள் வழங்கி பூஜை வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்ற இந்த ஆலயம் திருவிழாக்கள், அதாவது கும்பாபிஷேகம் நடைபெற்று நூறு ஆண்டுகளானது. ஆனால் தற்பொழுது மீண்டும் இந்த திருக்கோவில் திரு டாக்டர் மா செல்வராஜ் அவர்கள் குடும்பத்தார்களின் பெரும் பங்களிப்பாலும் ஊர் நாட்டாண்மைக்காரர்களாலும் ஊர் பொதுமக்களாலும் இந்த ஊர் இளைஞர்களாலும் கோவில் திருப்பணிகள் செய்யப்பட்டு புதிய கருங்கற்களால் இந்த ஆலயம் புனரமைப்பு செய்யப்பட்டு பஞ்ச வர்ணங்கள் எல்லாம் தீட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்களால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தில் அருள் புரியும் ஈசனையும் அன்னையையும் வணங்கி பேறு பெற விரும்பும் பக்தர்கள் அரியலூரிலிருந்து புறப்பட்டு வி கைகாட்டி நாகமங்கலம் வழியாக செட்டி திருக்கோணம் வந்து செட்டி திருக்கோணத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் பயணித்து பெரிய திருக்கோணம் சிவாலயத்தை அடையலாம். ஜெயங்கொண்டம் பகுதியிலிருந்து வரும் அன்பர்களும் வி கைகாட்டி வந்து இடதுபுறமாக செல்லும் சாலையில் நாகமங்கலம் செட்டி திருகோணம் வழியாக இந்த பெரிய திருக்கோணம் ஆலயத்தை அடையலாம். அரியலூரிலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் மினி பஸ் இயக்கப்படுகிறது. அல்லது நகர பேருந்து மூலமாக செட்டி திருக்கோணம் கூட்ரோடு இறங்கி அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்தும் ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.